அல்லேலூயா. கிருபையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அதிகாலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவர் காலை மாலையும் கலிகூற பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். இந்த காலையும் கூட மகிழ்ச்சியான காலையாய் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறபடினாலே கர்த்தரை நான் அதிகமாக துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக 1 சாமுவேல் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 8வது வசனம். சாமுவேலை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படிக்கு எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளும் என்றார்கள். இஸ்ரவேல் புத்திரர் சாமுவேல் தீர்க்கதரிசியினிடத்திலே சொன்ன காரியத்தை தான் நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். அவர்கள் பெலிஸ்தராலே அதிகமாக ஒடுக்கப்பட்டார்கள். எப்போதெல்லாம் இஸ்ரவேலர் தேவனுடைய வழிகளை விட்டு அந்நிய தெய்வங்களுக்கு நேராக தங்கள் கவனத்தை திருப்பினார்களோ அப்போதெல்லாம் கர்த்தர் நீ அங்கே போய் அந்த தெய்வங்களை ஆராதித்துக் கொள் என்று சொல்லி அந்த ஜாதிகள் கையிலே ஆண்டவர் அவர்களை ஒப்பு கொடுத்தார். அது அசிரியராக இருந்தாலும் சரி, பெலிஸ்தராக இருந்தாலும் சரி, மீதியானியராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் அவர்களிடத்திலே இஸ்ரவேலரை ஒப்பு கொடுத்தார். அந்த காலத்திலே, பழைய ஏற்பாட்டு காலத்தில். இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலும் எப்போதெல்லாம் நாம் தேவனுடைய வழிகளை விட்டு உலகத்தின் மாயைக்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புகிறோமோ அப்போதெல்லாம் உலகத்திலே பற்பல விதமான ஒடுக்குதல்களுக்கு, சிறையிருப்புக்கு நாம் அனுப்பப்படுகிறதை நாம் பார்க்கலாம். அது வியாதியாக இருக்கலாம், அது பயங்கரமான பண கஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்திலே சமாதான கேடாக இருக்கலாம், அல்லது நாம் ஒர்க் பண்ணுகிற இடங்களில் உள்ள பிரச்சனைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்டதான சூழ்நிலைகளை நாம் அனுபவிக்கும் போது முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம், நாம் நம்மை தற்பரிசோதனை செய்ய வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்திலே உபவாசித்து ஜெபித்து நம்முடைய குறைகளை அறிக்கை பண்ணி நாம் தேவனோடு ஒப்புரவாகும் போது நிச்சயமாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவர் நம்மை விடுவிக்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட நாம் இந்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்டோம். எங்களுக்காக அவரை ஓயாமல் வேண்டிக் கொள்ளும் என்று சாமுவேலிடத்திலே சொன்னார்கள். சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு புத்தி சொல்லுகிறான், அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள், அப்பொழுது அவர் உங்களை பெலிஸ்தருடைய கைக்கு நீங்களாக்கி விடுவார். ஆம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆண்டவர் தான் நம்மை தப்புவிக்க வேண்டும், ஆண்டவர் தான் நம்மை விடுவிக்க வேண்டும். ஆம், அவர் உங்களை பெலிஸ்தருடைய கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க விடுவார். நீங்கள் அப்பொழுது அதை கேட்ட இஸ்ரவேலர்கள் பாகால்களையும் அஸ்தரோத்தையும் விலக்கிவிட்டு கர்த்தர் ஒருவருக்கு ஆராதனை செய்தார்கள்.
அப்படி இருக்கும்போது சாமுவேல் அந்த ஜனங்களை நோக்கி, நான் உங்களுக்காக மன்றாடும்படிக்கு, கர்த்தரை நோக்கி மன்றாடும்படிக்கு எல்லாரையும் மிஸ்பாவிலே கூட்டுங்கள் என்றார். அப்படி இஸ்ரவேலர் எல்லாரும் மிஸ்பாவிலே தேவ சமூகத்திலே அவர்கள் கூடினார்கள். ஆண்டவருடைய சன்னதியிலே அவர்கள் வந்து உபவாசம் பண்ணி கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று சொல்லி தங்கள் குறைகளை அங்கே மிஸ்பாவிலே அறிக்கையிட்டார்கள். மிஸ்பாவிலே சாமுவேல் இஸ்ரவேல் புத்திரரை நியாயம் விசாரித்துக் கொண்டிருந்தான். அந்த நாட்களில் நடந்ததான சம்பவம். இதை பெலிஸ்தரின் அதிபதிகள் அறிந்து அங்கே இஸ்ரவேலருக்கு எதிராக கூடி வந்தார்கள். இதை கண்டபோது இஸ்ரவேலர் மிகவும் பயந்தார்கள். அப்போதுதான் அவர்கள் சாமுவேலிடத்திலே சொல்லுகிறார்கள், கர்த்தர் எங்களை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படிக்கு எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளும். இன்றைக்கும் பற்பல விதமான சூழ்நிலைகள், பற்பல விதமான நெருக்கங்களை அருமையான தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே கூடி உபவாசம் பண்ணி உங்கள் வழிகளை, உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்தும் போது நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு இவ்விதமான சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவிப்பார், உங்களுக்கு விடுதலை தருவார் என்கிறதுல எல்லளவேனும் சந்தேகம் இல்லை என்று நாம் பார்க்கிறோம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே நாளே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஜெபத்திலே விழித்துக் கொண்டிருக்க வேண்டும். எந்த சமயத்திலும் ஆம் ஜெபத்திலே விழித்துக் கொண்டிருக்க வேண்டும். சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி மிகுந்த மன உறுதியோடு காணப்பட வேண்டும். கர்த்தர் கைவிட மாட்டார், கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் எனக்கு வெற்றியை தருவார், கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்துவார், கர்த்தர் என்னை விசுவாச வாழ்க்கையில நிலைநிறுத்துவார் என்று சொல்லி மிகுந்த தைரியத்தோடு நாம் காணப்பட வேண்டும். அந்த ஒரு அனுபவத்தோடு இந்த நாட்கள்ல கர்த்தரை சேவிப்போம். ஆம், எப்படி இஸ்ரவேலர் சாமுவேலிடத்திலே சொன்னார்களோ, பெலிஸ்தரின் கைக்கு ஆண்டவர் எங்களை நீங்களாக்கி விடும்படி அவரை நோக்கி ஓயாமல் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொன்னார்களோ, அதுபோல இந்த நாட்கள்ல நாமும் கூட எந்த சமயத்திலும் ஜெபத்திலே விழித்திருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். அதிகாலையில் தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அதிகாலையில் நாங்கள் ஆண்டவரை தேடும்போது மெய்யாகவே உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆண்டவரை நிரப்புகிறது. கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம்.
தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இவருடைய வாஞ்சைகள், இவருடைய விண்ணப்பங்கள், ஜெபங்கள் எல்லாவற்றையும் கேட்டு கர்த்தர் பெரிய காரியங்களை அவரவருடைய குடும்பங்களில் கர்த்தர் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளும் அருமையான உம்முடைய பிள்ளைகளுக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் நல்ல ஆசீர்வாதத்தையும் உண்டாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.